கேஎஃப்சி மெக்டொனால்ட்ஸ் போய் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்காக காசை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றக்காகவே எனக்கு உங்களுக்கு சூப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்க பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க, பீல் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் ஈக்குவலாக கட் பண்ணிவிட்டு ஒன் சென்டிமீட்டர் சைஸ்க்கு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ண போகிறோம். நம்ம அழகாக கட் பண்ணி வச்சிருக்க பொட்டேட்டோவை தண்ணியில் ஊற போட்டுருங்க. சால்ட் போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச அந்த உருளைக்கிழங்கை உள்ளே போட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துருச்சு. இப்போ அதை வடிகட்டிடலாம். ஸ்ட்ரெயின் பண்ண பொட்டேட்டோவை ஒரு பவுலில் போட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்த பொட்டேட்டோவை நல்லா ஹாட் ஆயிலில் போடுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சால்ட்டை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா அது வெள்ளைக்காரன் ஸ்டைல். அதிலே கொஞ்சம் மிளகா பொடியும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது மதுரை ஸ்டைலு.